வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
தம்பி தம்பி எங்கப்பா இருக்க? வீட்டுக்குள்ளேயா இருக்க?
இல்லக்கா, பின்னாடி பாருங்கக்கா, அந்த செடிக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கேன்.
தம்பிட்ட ஒரு விஷயம் பேசலாம்னு வந்தேன்.
வாரேன்க்கா வாரேன். ஆ வாங்கக்கா வாங்க, உட்காருங்கக்கா.
தம்பி என்னப்பா உங்க வீட்டுக்குள்ள ஏறின உடனே ஒரே மாம்பழ ஸ்மெல்லா இருக்கு. இப்பதான் மாம்பழ சீசன் ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ள மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்க, எப்படிப்பா அது?
அக்கா சீசன் வந்து இப்பந்தாக்கா பூத்து ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இது வந்து முந்தின பருவம் அக்கா. ஒரு விவசாயி என்கிட்ட வந்து ஒரு பத்து மாம்பழம் தந்தாங்க. அதை வாங்கி வச்சு வெட்டி சாப்பிட போனோம் அக்கா. நீங்க ஒன்று எடுங்கக்கா.
தம்பி மாம்பழம் பாக்குறதுக்கும் பெருசா இருக்கு, துண்டும் நல்லா பெருசா இருக்கு. ஒரு நிமிஷம் நில்லு, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்டா இருக்குன்னு சொல்றேன். உண்மையிலே நல்ல டேஸ்டா இருக்குப்பா. இப்பமெல்லாம் இந்த மாதிரி மாம்பழம் கிடைக்கிறதே அதிசயம்தான். சரி, உனக்கு யாரு தந்தா? அது எந்த விவசாயி, யாருக்கிட்ட இருந்து நீ வாங்கின? நம்ம வீட்லயும் சின்ன பிள்ளைங்க இருக்குல்லப்பா, அவங்களுக்கும் வாங்கி கொடுக்கணும்ல, அதுதான் தம்பிக்கிட்ட கேக்குறேன்.
அக்கா நான் ஒரு விவசாயியை சந்திச்சேன் அக்கா. அப்போ அவங்க தான் சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஒரு ஏழு ரக மாமரம் வந்து சாகுபடி செய்கிறேன்னு சொல்லிட்டு. அதுலேன்னு பார்க்கும்போது இமாம் பசந்துன்னு சொல்லிட்டு ஒரு மாமரம் இருக்காக்கா. அதுல இருந்து ஒரு பத்து மாங்காய் தந்தாங்கக்கா. அதை வெட்டி தான் வச்சாக்கா. என்ன மனமா இருக்கு.
ஆமா தம்பி, போகும்போது அப்படியே ஒரு ரெண்டு மாம்பழத்தை தா. இனி அங்க போகும்போது அவர்கிட்ட இருந்து நான் வாங்கும்போது அந்த ரெண்டையும் உனக்கு தந்துருக்கேன், சரியா?
அதனால என்னக்கா, நீங்க வாங்கி ஒன்றும் தரண்டாம், போம்ப ரெண்டு மாம்பழம் தந்து விடுறாக்கா.
சரி தம்பி, போகும்போது ரெண்டு மாம்பழம் கொண்டு போறேன். எனக்கும் வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்கு, அதுல கொஞ்சம் காய்கறி செடி தான் நட்டு விட்டுருக்கேன். நீ சொன்ன அந்த இமாம் பசந்துன்னு சொல்லக்கூடிய இந்த மாம்பழம் கூட நல்ல டேஸ்டா இருக்கு. இந்த கண்ணு எங்கேயாவது கிடைக்குமாப்பா? நட்டு வைக்கலாமா? அவர்கிட்ட இருந்து ஒண்ணு கேட்டு வாங்கி தருவியா?
அக்கா மாம்பழ நாற்றுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது கன்னியாகுமரி பழத்தோட்ட பண்ணையில வந்து அதிக அளவில் வந்து இந்த மாம்பழ நாற்றுகளை வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. அவரும் அங்கிருந்தா வாங்கி நட்டதாட்டு சொன்னாங்க. உங்களுக்கு வந்து மா சாகுபடி செய்யணும் அதுதானக்கா. இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியிலேன்னு பார்க்கும்போது மா சாகுபடியும் தொழில்நுட்பங்களும் பத்தி அழகப்பபுரத்தை சார்ந்த ஜி சேகர் அவங்க வந்து இன்னைக்கு இரவு பேசுறதை கேளுங்கக்கா.
கண்டிப்பா கேக்குறேன் தம்பி. கேட்டுக்கிட்டு அந்த நுட்பங்கள் எப்படின்னு தெரிஞ்சு நானும் கன்னியாகுமரி அரசு பழப்பண்ணையில போய் மாங்கன்றுகளை வாங்கி நானும் சாகுபடி பண்றேன், சரியா?
கண்டிப்பா செய்யுங்கக்கா.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ஐயா, விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருடமாக அனுபவம் இருக்கும்?
முப்பது வருஷமாக அனுபவம் இருக்குது.
ஓ, கிட்டத்தட்ட பார்க்கும்போது விவசாயத்தில் வந்து முப்பது ஆண்டுகள் வந்து அனுபவங்கள் இருக்குது. அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி விவசாயங்கள் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
ஆமாம். விவசாயம் வந்து தென்னை, வாழை, மாவு, கம்பு.
ம் இப்படி பார்க்கும்போது பல பயிர்கள் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம்.
அதிக அளவு பயிர்னு பார்க்கும்போது என்ன பயிர் அதிக அளவில் சாகுபடி செய்கிறீங்க?
அதிக அளவில் தென்னை.
தென்னை தான் அதிக அளவில் வந்து பயிர் சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம்.
கமுகை பொறுத்தவரை பார்க்கும்போது
கம்புக்கு குறைவாக தான் வரப்பு சைடுகளில் நட்டிருக்கோம் கொஞ்சம்.
ம் இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து தென்னையை பொறுத்தவரை பார்க்கும்போது அதிக அளவில் வந்து தென்னை சாகுபடி செய்கிறீங்கன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது எவ்வளோ ஏக்கர்லன்னு பார்க்கும்போது நீங்கள் தென்னை சாகுபடி செய்கிறீங்க?
மூணு ஹெக்டேர் ஏழரை ஏக்கரில் இருக்குது.
ஓ, கிட்டத்தட்ட ஏழரை ஏக்கரில் வந்து நீங்கள் தென்னை சாகுபடி செய்கிறீங்க. அதை பொறுத்தவரை பார்க்கும்போது நம்ம நாற்று மரங்கள் நட்டு நீங்கள் சாகுபடி செய்கிறீங்களா, இல்லை ஒட்டு ரகங்கள் இந்த மாதிரி ரகங்களை நீங்கள் சாகுபடி செய்கிறீங்களா?
நாட்டு ரகங்கள் தான் கூடுதல் இருக்குது. ஒட்டு ரகங்களும் அந்த நெட்டை குட்டை குட்டை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது.
ம் இளநீருக்காக உள்ள அந்த தென்னை மரங்களும் சாகுபடி செய்கிறீங்களா?
ஆமாம். இந்த செவ்வாழை இருக்குது கொஞ்சம், அது மட்டும் இளநீ கொடுக்குறது.
ம் செவ்வளநீ மட்டும் வந்து நீங்கள் இளநீக்கு கொடுக்குறீங்க, மற்றதெல்லாம் வந்து தேங்காய்ட்டு தான் பயன்படுத்துகிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து மா சாகுபடி செய்கிறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ மாயை பொறுத்தவரை பார்க்கும்போது அது எவ்வளோ ஏக்கரில் சாகுபடி செய்கிறீங்க?
மா வந்து எல்லா இடத்துலையும் ஊடு பயிராக போட்டிருக்கோம்.
தென்னைக்கு இடையில ஊடு பயிராட்டு வந்து மா சாகுபடி செய்கிறீங்க.
ஊடு. ஆமாம்.
மாயை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
எங்கிட்ட வந்து ஏழு ரகம் இருக்குது மொத்தம்.
கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஏழு ரகங்கள் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க. அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள்?
ஆமாம். பங்கனப்பள்ளி, இமாவுதீன், கலப்பாடி, நீலம், பஞ்சவர்ணம், பெங்களூரா, கிரேப்.
ம் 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 ஓ, கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு ஏழு ரகங்கள் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க.
ஆ ஆமாம், எல்லாம் ஒட்டு ரகம் தான்.
ஓ, எல்லாமே ஒட்டு ரகங்கள் தான்.
ஆமாம்.
இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த மா சாகுபடின்னு பார்க்கும்போது உங்களுக்கு யார் முக்கியத்துவம் கொடுத்தது?
தோட்டக்கலையிலேருந்து, அரசு தோட்டக்கலையிலேருந்து இதை நீங்கள் பழுது போகக்கூடிய தென்னைக்கு பதிலாக நடுங்கண்ணிட்டு கன்று கொடுத்தாங்க. ஒரு ஐம்பது கன்று முதல்ல ஸ்டார்டிங்கில் கொடுத்தாங்க.
ம்
அதிலேருந்து கொஞ்சம் ஆர்வம் வந்தது. ஆனால் இப்போ கொஞ்சம் வருமானம் வர ஆரம்பிச்சிருக்குது இப்போ.
ஓ, என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த ஏழரை ஏக்கர்லன்னு பார்க்கும்போது தென்னை சாகுபடி செய்தீங்க. அந்த தென்னைகள் வந்து நோயினால் வந்து பாதிக்கப்பட்ட தென்னைகளை அப்புறப்படுத்திட்டு அதில் வந்து நீங்கள் வந்து மா சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம் சார்.
இப்போ மாயை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் கூட சொன்னீங்க வந்து அரசு தோட்டக்கலை பண்ணையிலேருந்து நீங்கள் அந்த மா கன்று வாங்கினீங்கன்னு சொன்னீங்க. அது வந்து நீங்கள் வந்து மானிய திட்டத்தில் பயன்பெற்றீங்களா, இல்லை வந்து உங்களுக்கு இலவசமாட்டு அந்த அந்த மா கன்றுகள் வந்து கிடைக்க வாய்ப்பு இருந்தா?
ஆமாம். இல்லை, நூறு பர்சன்ட் இலவசமாக தான் கொடுத்தாங்க அது.
இலவசமாட்டு தான் அந்த மா கன்றுகள் வாங்கினீங்க.
ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் போய் வாங்கணும்னு பார்க்கும்போது எப்படிப்பட்ட அந்த மா கன்றுகளை வந்து நீங்கள் பார்த்து தேர்வு செய்து எடுத்தீங்க?
முதல்ல எங்களுக்கு அதை பற்றி தெரியாதுல்ல, அவங்க தேர்ந்தெடுத்து கொடுத்தாங்க. எல்லா ரகமும் மிக்ஸ் பண்ணி இந்த ஏழு வெரைட்டியில் எல்லா வெரைட்டிலையும் அப்படி அஞ்சு பத்து அப்படின்னு எடுத்து கொடுத்தாங்க.
ம் ம்
நம்ம அதை தான் நட்டுருக்கேன். இப்போ நல்லா பலன் தருது இப்போ. ஆமாம்.
இப்போ அந்த நடவு முறையை சொல்லுங்கள், இப்படி நடவு செய்ய வேண்டியிருக்கும்?
மூணுக்கு மூணு ஆழமாக தோண்டி காஞ்ச எருது சாணி உரம் போட்டு நடணும். கீழே இருந்து ஏதாவது தழுத்தாகி அதை எடுத்து விட்டுறணும்.
ம்
மேலேருந்து வரக்கூடியது மட்டும்தான் விடணும். அதான் ஒட்டு ரகம்.
அது வந்து இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க அந்த தென்னைக்கு இடையில ஊடு பயிராட்டு இந்த மா சாகுபடி செய்ய பார்க்கும்போது அந்த தென்னையினுடைய வேர்கள் வந்து அந்த தோப்பில் இருக்க வாய்ப்பு இருக்கும். அப்படி பார்க்கும்போது இப்போ நீங்கள் என்ன அளவில் அந்த தென்னை மரத்துக்கு இடையில வந்து நீங்கள் நடவு முறை செய்கிறீங்க?
ஒரு இருபது அடிக்கு மேலே கேப் இருக்கும்.
ம்
இருபது அடிக்கு மேலே கேப் இருந்தாக்கி அப்போ இதுக்கும் இடைஞ்சல் இருக்காது, அதுக்கும் இடைஞ்சல் இருக்காது.
இப்போ ஒரு நாலு தென்னை மரம் இருக்குன்னு பார்க்கும்போது அதை நடுப்பகுதியில் வந்து நீங்கள் தேர்வு செய்து நடுறது.
ஆ ஆமாம்.
இப்போ குழிகளை வந்து என்ன அளவில் எடுக்க வேண்டியிருக்கும்?
அதை மூணுக்கு மூணு ஆழமும் மூணு எடுத்து அதில் காஞ்ச எருது மணல் போட்டு, நல்ல மணல் காடு எங்களுக்கு, அதனால் களி காடு கிடையாது.
ம். ம்.
அதனால் தண்ணி தேங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை, உடனே வடிஞ்சிடும். அதனால் எந்த பயிர்னாலும் போடலாம், அதுக்கு ஏற்ற மாதிரி.
இப்போ அந்த குழிகள் எடுத்த பிறகு இப்போ நடவு முறைன்னு பார்க்கும்போது இப்போ நீங்கள் அந்த மாங்கன்றுகளை வந்து உடனே நட வேண்டிய இருக்குமா, இல்லை வந்து நம்ம வந்து ஒரு வாரம் காய போட்டு அந்த மாதிரி பண்ணுறது நல்லதா?
நம்ம ஆமாம் ஆமாம் க காயை போட்டு நடுறது நல்லது. எதுவுமே தென்னங்கன்னாலும் அப்படி தான், மாங்கன்னுனாலும் காயை போட்டு நடுறது நல்லது.
ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க ஆரம்பத்தில் அந்த தொழு உரங்கள் கொடுத்து தான் நீங்கள் நட்டிங்கன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது உங்கள்கிட்ட பசுமாடு இருக்குது, இல்லை அந்த தொழு உரங்கள் வந்து நீங்கள் வெளி மாவட்டங்கள்லேருந்து வாங்கி அந்த மாதிரி பயன்படுத்துறது தானே?
ஆ இல்லை, வண்டிக்காரங்கிட்ட சொன்னாக்க கொண்டு வருவாங்க, கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ம்.
அதை கொஞ்சம் நல்லா காஞ்ச உரத்தை கொண்டு வர சொல்லணும்.
இப்போ கிட்டத்தட்ட உங்கள்கிட்ட ஒரு ஏழு ரகங்கள் இருக்குது. இப்போ அந்த ஏழு ரகங்கள்னு பார்க்கும்போது ஒரே தோட்டத்தில் நட்டிருக்கீங்களா, இல்லை மாற்றி மாற்றி இடங்களை நீங்கள் நட்டு அந்த அனுபவம்?
இல்லை, ஒரே ஏரியாவில் தான் இருக்குது.
ஒரே ஏரியாவில் தான் இந்த மாமரம் நட்டிருக்கீங்க.
ஆமாம், அந்த மூணு ஹெக்டேரில் தான் ஊடே ஊடே அங்கங்கேயும் எல்லாம் நிற்கிது.
ம். இப்போ நட்டு எத்தனை ஆண்டுகள் வர ஆகும்?
பலன் தந்தது மூணு நாலு வருஷத்துலேருந்து பலன் கிடச்சிட்டுது. இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகிட்டுதில்ல.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகள் வந்து நட்டு பலன் எடுத்துகிட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாம்.
ம். இப்போ ஒரு மூன்று ஆண்டுகள்லேருந்து பலன் கிடைக்க ஆரம்பிச்சுன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ அந்த நடவு முறையிலிருந்து நீங்கள் எப்படி அந்த கவனிப்பு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
சின்னதாக இருக்கும்போது அக்டோபர் மாதம் கபாத் பண்ணி விடுறது. அதை இதை வீடு கொப்பெல்லாம் தட்டி விட்டு கபாத் பண்ணி விட்றணும்.
ம்.
இப்போ நல்லா பெருசான பிறகு வருஷந்தோறும் இல்லை, ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் வீடு கொப்பெல்லாம் தட்டி விட்டு அக்டோபர் மாதம் தட்டி விட்டாகி திருப்பி பூக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும் நமக்கு.
ம். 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 சரி, இந்த மாதிரி நீங்கள் அந்த கவாத்து பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி தொழில்நுட்பங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் யார் மூலம் தெரிஞ்சிட்டீங்க? இப்போ வந்து நீங்கள் வந்து நேரடியாக விவசாயிகளை சந்திச்ச அந்த அனுபவங்களா, இல்லை வந்து நேரடியாக நீங்கள் வந்து தோட்டக்கலை அலுவலரை சந்திச்ச அந்த அனுபவங்கள் மூலமாக?
ஆமாம், பழத்தோட்டம் இருக்குல்ல, பழத்தோட்டத்தில் அதிகாரி தான் எங்களுக்கு ஆர்வம் கொடுத்து அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு செய்து கொடுத்தாங்க.
ம். ம்.
மார்க்கெட்டிங் வேணாகி விளையும் போது என்கிட்ட சொல்லுங்கள், நான் மார்க்கெட்டிங் பிடிச்சி தரேன் அப்படின்னாங்க. துவக்க காலத்தில்
துவக்க காலத்தில். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க அந்த கவாத்து பண்ணுறது, அந்த கவாத்து பண்ணுறத பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ ஆரம்பத்தில் நட்டையிலேருந்து எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு வந்து நம்ம கவாத்து பண்ண வேண்டியிருக்கும்?
தழுக்கக்கூடிய தன்மை இருக்குல்ல, தழுக்கும்போது நிறையா நெருக்கமாக இருந்தாக்கி அந்த அதுக்கு காற்றோட்டம் சரியாக கிடைக்காது.
ம்.
அதனால் அது எது எது தேவையில்லையோ அதை தட்டி விடணும்.
ம்.
தட்டி விட்டு விட்டாக்கி நல்லா அதுக்கு இடைவெளி கிடைக்கும், நல்லா காற்றோட்டமாக இருக்கும், பூக்கிறதுக்கு காய்க்கிறதுக்கு எல்லாம் நல்லா வாய்ப்பாக இருக்கும்.
ம்.
அதுக்கு
ம் இருக்கும். இப்போ ஆரம்பத்துலேருந்து எத்தனை ஆண்டுகள் தாண்டி பூக்க ஆரம்பிச்சு?
இந்த மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆண்டு நான்கு ஆண்டுகள் கழிச்சு தான் வந்து ஒவ்வொரு மாம ரகங்களும் பூக்க ஆரம்பிச்சு. ம்.
ஆமாம்,
இப்போ பூக்களை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ பூக்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து காய் பலன் பிடிக்க ஆரம்பிச்சு?
துவக்கத்தில் குறையாக தான் பிடிச்சிது. எல்லாமே பூக்கிறது எல்லாமே காய் பிடிக்கிறது இல்லை, படிப்படியாக வருஷந்தோறும் கூடிக்கிட்டு இருக்குது.
ம்.
கழிஞ்ச வருஷம் நல்லா மகசூல் தெரிஞ்சது, இப்போவும் நல்லா பூத்துருக்கு, பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது.
இப்போ கவாத்து பண்ணுற பொறுத்தவரை பார்க்கும்போது ஆண்டுதோறும் நம்ம கவாத்து பண்ண வேண்டியிருக்குமா?
இல்லை, இப்போ பெருசாகனால அப்படியே பண்ண வேண்டான்னுட்டாங்க. முதல்ல அரசு அதிகாரியே சொன்னாங்க, மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு ஒருக்க பண்ணால் போதும் இனி. இப்போ நம்ம இடைவெளியாக இருக்கலாம், நல்லா காற்றோட்டமாக இருக்கிறதுனால வருஷந்தோறும் பண்ண வேண்டாம், மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு ஒருக்கா இடைஞ்சலான கிளைகளை கட் பண்ணி விட்டால் போதும்.
ம்.
அதில் கட் பண்ணினாக்கி அதில் ஏதோ வைக்க சொல்லி சொல்கிறாங்க.
ம். இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது நம்ம அந்த நாற்றுகள் நட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் வந்து தொடர்ச்சியாக கவாத்து பண்ண வேண்டியிருக்கும். பெரிய மரம் ஆன பிறகுன்னு பார்க்கும்போது ஒரு மூன்று ஆண்டுகள் பிறகு தான் வந்து நம்ம கவாத்து பண்ண வேண்டியிருக்கும்.
ஆமாம், ஆ மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணால் போதுன்னு அவங்களே அறிவுரை கொடுத்தாங்க.
இப்போ கவாத்து பண்ணுற பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் வந்து கவாத்துகள் பண்ணுறீங்க?
அக்டோபர் மாதம் மெயினாக அக்டோபர் மாதம் தான் கவாத்து பண்ணதுக்கு அறிவுரை கொடுக்குறாங்க முதல்ல இருந்து.
ம்.
அப்போ தான் பண்ணுறது.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு ரகங்கள் சாகுபடி செய்றீங்க. இப்போ அந்த ஏழு ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது ஆண்டுதோறும் நம்ம காய்ப்பு திறன் இருக்குமா, இல்லை வந்து அந்த சீசன் அனுசரித்து தானே அந்த காய்ப்பு திறன் இருக்கும்?
ஆமாம், இப்போ மெயின் சீசனில் வந்து எல்லா மா மாங்கும் காய்க்குது. ஊடே வந்து போன வருஷம் ஒரு ரெண்டு மரம் அந்த பெங்களூராக காய்ச்சிருந்தது. மற்றபடி சீசனுக்கு தான் ஃபுல்லாக எல்லாம் எல்லாம் காய்க்கும்.
ஓ, சில ரகங்கள்னு பார்க்கும்போது இந்த இடக்கால சீசன்லேயே வந்து காய்ப்பு திறன் இருக்கும்.
ஆ கலப்பாடி எல்லா சீசன்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஊடே ஊடே காய்ச்சிக்கிட்டு இருக்கும். சீசனில் கூடுதல் காய்க்கும், மற்ற நேரங்களில் மினிமமாக காய்க்கும் கலப்பாடி மட்டும்.
கலப்பாடி மட்டும். மற்ற ரகங்கள் வந்து பார்க்கும்போது அந்த சீச காலங்கள் மட்டும்தான் அந்த காய்ப்பு திறன் இருக்கும்.
ஆமாம், பெங்களூரா இடையிலும் காய்க்குது. இப்போ இந்த இடம் ரெண்டு மரம் காய்ச்சிருந்தது.
ம்.
நம்ம ஏரியா வந்து அப்படி தான். நமக்கு சில ஏரியாக்கள் அப்படி இல்லை, நம்ம ஏரியாவில் காய்க்கும்.
ம். உரங்கள் கொடுக்குற பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எப்படி உரங்கள் கொடுக்குறீங்க?
எட்டு அடி பத்து அடி தள்ளிட்டு கிடங்கு எடுத்து ஆள் வச்சு தான் எடுக்கிறது. தென்னை மரத்துக்கு வைக்கும்போது இதுக்கும் குழி தோண்டி தொழு உரம் வச்சு மூடி விட்டுறது.
ம்.
அதில் சொட்டு நீர் அரசு உதவினால் சொட்டு நீர் போட்டு தந்திருக்காங்க. ஏழு வருஷங்கிட்ட ஆச்சுது.
ஓ, சொட்டு நீர் பாசனம் மூலம் தான் நீங்கள் தண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், இல்லை
ம். அது வந்து அரசு மானிய திட்டத்தில் வந்து நீங்கள் அந்த சொட்டு நீர் பாசனம் வந்து பயன்படுத்துகிறீங்க.
ஆமாம், பெரிய விவசாயினால எங்களுக்கு எழுபத்தஞ்சி பர்சன்ட் மானியம் கொடுத்தாங்க. இருபத்தஞ்சி பர்சன்ட் நாங்கள் போட்டோம்.
ம்.
ஏழு வருஷங்கிட்ட ஆச்சுது போட்டு.
ம். கிட்டத்தட்ட சொட்டு நீர் பாசனம் போட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகள் ஆயிருக்கு.
ஆமாம், அது அதனால தான் பாசனம் எல்லாத்துக்கும் அந்த தென்னைக்கும் அதான், மாவுக்கும் அதான். மாவுக்கும் மினிமமாக இருந்த போதும். தென்னைக்கு கொஞ்சம் கூடுதல் தண்ணி வேணுமில்ல, தென்னைக்கு கூடுதல் போட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
நம்ம
நீங்கள் சொட்டு நீர் பாசனம்னு பார்க்கும்போது நீங்கள் போர் தண்ணி மூலம் வந்து நீங்கள் சொட்டு நீர் பாசனம் கொடுக்குறீங்களா, இல்லை வந்து கிணற்று தண்ணி மூலம் வந்து நீங்கள் சொட்டு நீர் பாசனங்கள் கொடுக்குறீங்க?
ரெண்டு கிணறு இருக்குது, அதிலிருந்து தான் பாசனம் கொடுக்குறோம்.
கிணறு மூலம் தான் நீங்கள் வந்து சொட்டு நீர் பாசனம் கொடுக்குறீங்க.
ஆமாம், இலவச மின்சாரம் இருக்குது.
ம்.
அது மூலமாக தான் தென்னைக்கும் வாழை மாவுக்கு கமுக்கு எல்லாத்துக்குமே அதில் தான் சொட்டு நீரெல்லாம் கொடுக்குறது.
ம். ம். கொடுக்குறீங்க. உரங்கள் வந்து எந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த உரங்கள் கொடுக்குறீங்க?
அந்த மழை சீசனில் வச்சாக்க அது நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மழை சீசனில் இப்போ எல்லாம் வச்சு முடிச்சாச்சு.
ம்.
ரெண்டு மாதத்துக்கு முன்னே எல்லா இடமும் தொழு உரம் வச்சாச்சு.
ம். இப்போ ஒரு மாமரம் இருக்குன்னு பார்க்கும்போது அதிலிருந்து அந்த மூடை தள்ளி எவ்வளோ தள்ளி நீங்கள் அந்த உரங்கள் கொடுக்குறீங்க?
ஒரு எட்டு அடி பத்து அடி தள்ளி கொடுத்தா போதும். அதுக்கு மாவு மாவு வந்து பெரிய மாவாக இருக்குதுல்ல, வேறுங்க ஒரு பத்து அடி பதினஞ்சு அடி வரை இருக்கும்.
ம். ம்.
அதில் எட்டு அடி பத்து அடி தள்ளி ஒன்றரை அடி ஆழத்துக்கு நீளமாக ஒரு பத்து அடி நீளத்துக்கு தோண்டி அதில் பத்து குட்டை போல் தொழு உரம் போட்டு மூடி விட்டுட்டா போதும்.
ம். முழுக்க முழுக்க வந்து நீங்கள் தொழு உரங்கள் தான் கொடுக்குறீங்க.
ஆமாம்,
இந்த மா பொறுத்தவரை பார்க்கும்போது ஏதாவது நோய்களோ பூச்சிகளோ தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்கா?
இதுவரை ரொம்ப இல்லை, மாவுக்கு ரொம்ப தாக்குதல் இல்லை. இப்போ இயற்கை முறைகளில் அரசு வந்து ட்ரைனிங்கெல்லாம் கொடுத்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இயற்கை இந்த வேளாண் துறையிலேருந்து இது வேப்ப புண்ணாக்கு அது இதெல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கும் மாவுக்கு எல்லாம் தென்னைக்கு தான் வச்சு விடுவோம். ட்ரைனிங் கொடுத்து இலவசமாக கொடுங்க. இப்போ கூட நீம் ஆயில் அது ஸ்ப்ரே பண்ண சொல்லி கொடுத்தாங்க.
ம். ம்.
தென்னைக்கு வாழை மாவு எல்லாத்துக்கும் அடிக்கலாம்னு சொல்லி
ம். அந்த மாதிரி நீங்கள் அடித்து பயன்படுத்தி பார்த்துருக்கீங்களா?
நீம் இப்போ தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
மற்ற உரம் கொடுத்தாங்க, அதை வச்சாச்சு. முன்னால் ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ கொடுத்தாங்க.
ம்.
கொஞ்சம் ஏரியா வச்சு ட்ரையல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து சொட்டு நீர் பாசனம் மூலம் வந்து நீங்கள் தண்ணி கொடுக்குறீங்க. இப்போ அந்த உரம் வச்சதுலேருந்து எத்தனை நாளுக்கு வந்து நீங்கள் அந்த தண்ணி கொடுக்குறீங்க?
தென்னைக்கு வாரத்துக்கு ரெண்டு தடவை சொட்டு நீர் கொடுக்குறது.
ம்.
இதுக்கு நல்லா கோடையாக இருந்தாக்கி வாரத்துக்கு ரெண்டு நாள் கொடுத்துட்டு மாவுக்குள்ளதை தண்ணியை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். மழை காலங்களில் அதை தேவையில்லை. இதுக்கு
களைகள் கூட வர வாய்ப்பு இருக்கும். அப்போ அந்த களைகளை வந்து நீங்கள் எப்படி அப்புறப்படுத்துறீங்க?
களைகள் வந்து மழை தொடர்ந்தே போயிட்டு இருந்தாக்கி புல் நிறைய வரும். சொட்டு நீருக்குள்ளே ஓசுகளெல்லாம் சுருட்டி வச்சுட்டு டிராக்டர் மூலமாக ரொட்டேட்டர் போட்டு அதை அடித்து விட்டுறது.
ம். உழுது எடுத்துறது.
உழுது எடுத்துறது வருஷத்துக்கு ஒருக்கா. மழை காலம் முடிஞ்ச உடனே புல் நிறைய வந்துட்டு அப்புறம் லைட்டாக இருந்தனாக்கி மேனுவலாக லேடிஸுகளை விட்டு களைகளை தட்டி விடுறது.
ம். இப்போ கூட பார்க்கும்போது இந்த மா வந்து பூக்கிற கால சீசன் அப்படி பார்க்கும்போது இப்போ எல்லா மா ரகங்களும் வந்து பூக்க ஆரம்பிச்சிட்டா, இல்லை வந்து சில மா ரகங்கள் மட்டும்தானே பூக்க ஆரம்பிச்சிருக்கு?
இல்லை, எல்லாம் பூத்துட்டு சிலது கொஞ்சம் பிஞ்சு பிடிச்சிருக்கு.
ம்.
ஈமாம் பசந்தெல்லாம் ஒன்று ஒன்றா தெரியுது அங்கங்கே.
ம்.
பங்கனப்பள்ளியும் தெரியுது, ஒட்டு பெங்களூராவும் பிடிக்குது, பிடிச்சிட்டு இருக்கு. எல்லாம் பூத்துருக்கு, ஃபுல்லாக பூத்துட்டு இந்த இந்த வருஷம் நல்லா பூத்துருக்கு.
ம். இது இப்போ மா பூத்ததுலேருந்து அறுவடைன்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ரகத்துக்கு வந்து எவ்வளோ நாட்கள் கிட்ட ஆக வாய்ப்பு இருக்குது?
நார்மல் ரகம் வந்து எல்லாம் இமாவதினு பங்கனப்பள்ளி, களப்பாடு, இந்த பஞ்சவர்ணம் இதெல்லாம் மூணு மாதம் பூத்து பிஞ்சு பிடிச்சி மூணு மாதத்தில் விளைஞ்சிரும், அறுவடை பண்ணிடலாம்.
ம்.
நீலம் மட்டும் அஞ்சு மாதம் ஆகும் ஃபுல்லாக.
ஓ ஓ நீல ரகம் மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்கள் ஆகும்.
நீல ரகம்
மற்ற ரகங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்களில் வந்து நம்ம அறுவடை முடிச்சிடலாம்.
ஆமாம், மே ஜூனில் முடிஞ்சிடும். இது ஜூலை ஆகஸ்ட் வரை இருக்கும்.
இப்போ அந்த விளைச்சல் வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க ஒவ்வொரு ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது? இப்போ வந்து ஆரம்பத்தில் சில மாங்காய் பழுத்த பிறகு நீங்கள் பறிக்கிறீங்களா, இல்லை அந்த விளைச்சலை வச்சு கண்டுபிடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை விளைச்சலை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. அந்த காம்பு சைடு குழி விழும், அது மாதிரி மாங்காய் கலரே மாறிடும்.
ம்.
கலர் மாறி ஷைனிங்காக இருக்கும். இதில் குழி விழ ஆரம்பிச்சிடும். ஒரே டைம் பறிக்க முடியாது, எல்லாம் எப்படியும் மூணு செட்டாக தான் பறிக்க முடியும்.
ம்.
ஃபஸ்ட்டில் பூத்து ஃபஸ்ட்டில் பிடிச்சது அதை பார்த்த உடனே தெரியும். அவங்க அவங்களே அதை செட் பண்ணி பறிச்சிருவாங்க தனித்தனி.
அந்த பறிக்கிறவங்களே செட் பண்ணி பறிச்சிருவாங்க.
பார்த்த உடனே தெரியும் அவங்களுக்கு, நம்ம இது இந்த விளையலை அப்படின்னு விளைஞ்சதை பார்த்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துருவாங்க.
ம். இப்போ நீங்கள் சந்தைப்படுத்த பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வந்து மொத்தமாக கொடுக்குறதா இல்லை நீங்களே பறித்து சந்தைப்படுத்துறதானா?
இல்லை, இப்போ இதுவரை மொத்தமாக கொடுக்கல. ஆள் விட்டு பறித்து அதை சந்தைப்படுத்திட்டு அவங்களுக்கு பறிகூலி கமிஷன்லாம் கொடுத்துட்டு மீதி எங்களுக்கு கொடுத்துருவாங்க.
இப்போ பறிக்கிறேன்னு பார்க்கும்போது இப்போ ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ கிலோ கணக்கில் பறித்து கொடுக்குறீங்க?
அந்த சீசனில் விளைஞ்சிருக்கதை பார்த்து ரெண்டு மூடை மூணு மூடை அஞ்சு மூடை அப்படி பறித்து கொண்டு போவாங்க.
ம்.
ஒரு மரத்தில் ஏறினாக்கி அதை கிளியர் பண்ணிடுவாங்க.
ம்.
அதில் விளைஞ்சிருக்கிறதெல்லாம் பார்த்து நூறு கிலோ இரநூறு கிலோ இருந்தாங்க அதை பறித்து கொண்டு போயிடுவாங்க.
ம்.
ரெண்டு பேர் வருவாங்க, வந்து ஆட்டோவில் வந்து பறித்து ரெண்டு மூணு மூடை அவங்களுக்கு சம்பளம் கட்டுப்படி ஆகணுமில்ல, அதை கணக்கு பண்ணி பறிச்சுட்டு கொண்டு போயிட்டு சேல்ஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்குள்ள சம்பளமும் கமிஷனும் எடுத்துகிட்டு தருவாங்க.
ம். ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து அந்த மாமரத்தில் வந்து அந்த மிஸ்ர்கள் வந்து அதிக அளவில் இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி அந்த பறிக்கிற டைம்னு பார்க்கும்போது அந்த அளவுக்கு அந்த மிஸ்ர்கள் இருக்க வந்து பறிக்கிறதுக்கு கூட கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இல்லையா?
அதுக்கு தான் கொஞ்சம் அந்த எறும்பு பொடி அதை லேசாக தூவி விட்டுட்டாக்கி அந்த கம்புகளில் தூவி விட்டுட்டாக்கி அதில் அது விளையிடும்.
ம்.
அப்போ ஏறி பறிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்.
இப்போ ஒவ்வொரு ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது விலைகளில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கா?
ஆ ரொம்ப வித்தியாசம் இருக்குல்ல எல்லா இதுலேயும். இப்போ மொத்த விலை சீசன்லலாம் இந்த போன வருஷம் ரொம்ப குறையல, இல்லை முப்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரை போகும்.
ம். இப்போ என்ன மாதிரி ரகங்களுக்கு என்னென்ன விலைகள் இருக்குது?
இமாவுதீன் சீசன்லேயும் நூறுரூவா மொத்த ஹோல்சேல் ப்ரைஸ் கிடைக்கும். பங்கனப்பள்ளிக்கு எண்பது ரூபா, நீளத்துக்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அப்படி கிடைக்கும்.
ம்.
அந்த பஞ்சவர்ணம் இருக்குது, அதுக்கும் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கிடைக்கும். விளைச்சல் இருக்கிறத பொறுத்து.
ம்.
நிறைய விளைஞ்சிருந்தனாய்க்கு கொஞ்சம் கம்மியாகும். ஆனால் அந்த எண்பது ரூபாய்க்கு கீழே போகாது இமாவதி இதில்.
ம்.
அந்த நல்ல ஐட்டங்கள் நீளமும் போகிற வருஷம் நல்ல விலைக்கு போச்சுது, நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு போச்சு மொத்த விலை.
ம். இப்போ சில ரகங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு போட்டாலே ஒரு கிலோ அளவுக்கு ஆயிரும். அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி ரகங்கள் வந்து அந்த அளவுக்கு வர வாய்ப்பு இருக்குது.
இமாம் வந்து பெரிய காய்கள்லாம் ஒரு கிலோ வர வரும், ஒரு கிலோ வந்துடும், இல்லை ரெண்டு வரும்.
ம். ஒரு மாங்காயே ஒரு கிலோ வந்துடும்.
இந்த சின்னதாக இருந்தால் நல்ல ஐட்டங்கள்லாம் அந்த வியாபாரிகள் வாங்கி டெல்லி பாம்பேன்னு சிட்டிக்கு அனுப்பி விட்ருவாங்க. அதில் இந்த நல்ல மெயின் ஐட்டங்கள் பிரித்து எடுத்து நம்மகிட்ட மொத்தமாக வாங்கிட்டு அவங்க பிரித்து எடுத்து அங்கெல்லாம் அந்த முந்நூறுரூவாய்க்கு நானூறுரூவாய்க்கு சீசன்லேயே விற்பாங்க.
ஓ, நீங்கள் சந்தைப்படுத்துறேன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து மாங்காயை பறிச்சுட்டு நீங்கள் அந்த பச்சையாட்டை தான் நீங்கள் சந்தைப்படுத்துறீங்க.
ஆமாம்,
ம். இதே இது பழுக்க வச்சு கூட கொடுத்தா கூட வந்து அதிக வருவாய் கிடைக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
பழுக்க வச்சு கொடுக்கணும்னா நமக்கு நம்ம சேல் பண்ணணும். பழுக்க வச்சா நம்ம சேல் பண்ண முடிஞ்சாக்கி நமக்கு என்ன லாபம் கிடைக்கும். நம்மகிட்ட நூறுரூவாய்க்கு அவன் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பாங்க.
ம். பழுக்க வச்சு கொடுத்த அனுபவங்கள் இருக்கா?
நான் முன்னால் பத்து வருஷத்துக்கு முன்னே அப்படி கொடுத்துருக்கோம். கலப்பாடிலாம் அப்போ அப்போ விலை குறைவாக இருந்தால் அப்போ நமக்கு மொத்தமாக கலப்பாடெல்லாம் நாற்பது ரூபாய்க்கு போனாக்க இதை நம்ம அறுபது ரூபாய்க்கு விற்றுடலாம். பழுக்க வச்சு வீட்டில் இப்போ தர ஓடு இருக்குல்ல, அதில் தட்டி போட்டு சணல் சாக்கு வச்சு மூடி போட்டால் போதும்.
ம். ம். ம்.
நல்லா விளைஞ்சது நாலாவது நாள் நிறம் கொடுத்துரும்.
இப்போ பழுக்க வைக்கிற முறைன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து இயற்கை முறையில் தான் பழுக்க வைக்கிறீங்க, இந்த வைக்கோல் வச்சு.
ஆ நாங்கள் ஆமாம், வைக்கோல் போட்டு அதை தட்டி போட்டு தர ஓடு இருக்குல்ல, பழைய காலத்து தர ஓடு மாடியில் இருக்குது, அதில் தட்டி போட்டு பழைய இது சாக்குகள் பெட்ஷீட்டில் பழசெல்லாம் போட்டு மூடி போட்டுட்டு ரூமை பூட்டி போட்டுட்டா போதும்.
ம். ம்.
நாலா நாள் பழுத்துரும்.
இப்போ ஒவ்வொரு பழத்தினுடைய சுவையை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது?
எல்லாமே வெவ்வேறு சுவையாக தான் இருக்கும் ஒவ்வொரு ஐட்டங்களுக்கும்.
ம்.
இப்போ நம்பர் ஒன் குவாலிட்டியாக தற்சமயம் இருக்க இமாம் பசந்த்னு சொல்கிறாங்க, அதான் இமாவுதீன், அதான் நம்பர் ஒன் குவாலிட்டி.
ம்.
அல்வா மாதிரி இருக்கும். அதை சாப்பிட்டவங்க அதான் வாங்குவாங்க, என்ன விலைனாலும் அதை வாங்குவாங்க.
ம்.
ரெண்டாவது கலப்பாடி, கலப்பாடு நல்லா இருக்கும். நீளம் வந்து கருநீளம் இருக்குது, நார்மல் நார்மலாக பொடிசாக இருக்கும். கருநீளம் நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கும். மூணு மாங்காய் ரெண்டு கிலோ இருக்கும் சைஸ், நல்லா அப்படி சைஸ்லாம் இருக்கும்.
ஓ, மூணு மாங்காய் ரெண்டு கிலோ இருக்கும்.
ஆமாம், அது அது தெளித்து எடுக்கணும். அது அப்போ அவங்க அப்படி தான் மொத்தமாக வாங்கிட்டு அதை பிரிச்சுருவாங்க.
ம். ம்.
ரெண்டு ஐட்டமாக பெருசாக தனியாக எடுத்து எக்ஸ்போர்ட்டுக்கு நல்ல விலை கிடைக்குமில்ல.
ஓ, தரம் பிரிச்சிருவாங்க.
ஆமாம், அப்படி பிரித்து தான் இது பண்ணாங்க.
ம். ஏ என்ன அளவில் வந்து இந்த மா சாகுபடியை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து வருமானம் இருக்குது?
வருமானம் நமக்கு அது ரொம்ப செலவு இல்லை, அதுக்கு எக்ஸ்ட்ரா செலவு இல்லை.
ம்.
அந்த தொழு உரம் மட்டும் கொடுத்துட்டு அதுக்குன்னு தனியாக ஒன்றும் செலவு இல்லை எல்லாத்தையும்.
ம்.
அதனால் நமக்கு அதுக்கு கிடைக்கிறதுல நைன்டி பர்சன்ட் லாபம் தான்.
ஓ.
எல்லா செலவுகள்லாம் போக மாவில் மட்டும் எழுபதாயிரம் ரூபா கிடச்சிது.
ம். ஓ, ஆண்டுக்குன்னு பார்க்கும்போது வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
ம். அப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது மா சாகுபடியும் தொழில்நுட்பங்கள் குறித்து நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.
இதுவரை மா சாகுபடியும் தொழில்நுட்பங்களும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் அழகப்பபுரம் ஜி சேகர் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி.